ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உத்தராயண புண்ணிய காலம் நாலு நாளில் வரப்போகிறதுங்கிற ஒரு நல்ல சமயத்தில் ஒரு பெண்மணிக்கு மகாவேதனையை தர ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. காஞ்சிபுரம் அஷ்டபுஜம் தெரு சரஸ்வதி அம்மாளுக்கு நெஞ்சு வலின்னு டாக்டரை பார்த்துட்டு வரலாம்னு பட்ட பகல் வேளையில் நடந்து போயின்னு இருந்தா. அந்த பெண்மணிக்கு திடீர்னு கழுத்தில் ஏதோ உரசின மாதிரி இருந்தது. என்ன இப்படின்னு நினச்சிண்டு கையால் கழுத்தை தடவி பார்த்தப்போ திக்குன்னு ஆயிடுத்து. மஞ்சள் சரட்டில் கோத்திருந்த திருமாங்கல்யத்தை யாரோ திருடிண்டு போயிருந்தா. யாரோ ஒருத்தன் சைக்கிளில் உரசற மாதிரி வந்து திருமாங்கல்யத்தை அபேஸ் பண்ணிட்டு போயிட்டான். வீட்டுக்கு வந்து பூஜை மாடத்தில் வழக்கமாக பூஜை பண்ணுற பெரியவா பாதுகைகள் மேலே இருந்த ஒரு மஞ்சள் கிழங்கை எடுத்து மஞ்சள் சரட்டில் கட்டி கழுத்தில் போட்டுண்டா. உடனே நகை கடைக்கு போய் திருமாங்கல்யம் வாங்கிட்டு வந்து சரட்டில் கோத்து கழுத்தில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லை. எப்படியும் பெரியவா கிட்ட சொன்னாதான் மனசு நிம்மதியாகும் போல இருந்தது. மறுநாள் தரிசனத்துக்கு போனப்போ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. முகூர்த்த நாள். சிலர் கல்யாண விஷயமா பேசின்னு இருந்தா. மங்களகரமான அந்த நேரத்தில் என்னோட திருமாங்கல்யம் திருடு போயிடுத்துன்னு சொல்கிறது அநாகரிகம். அதனால் அந்த அம்மா ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தா. பெரியவாளோட கண்களுக்கு ஒரு எறும்பு ஊறுறது கூட பட்டுடும். சேவையாளர் ஸ்ரீகண்டன் கிட்ட அவ என்னமோ சொல்கிறா, என்னன்னு கேளுன்னார். ஸ்ரீகண்டன் கிட்ட நடந்ததையெல்லாம் கண்களில் நீர் ததும்ப கொட்டி தீத்துட்டா அந்த அம்மா. இந்த விஷயம் பெரியவாளோட திருச்செவிகளை எட்டித்து அந்த அம்மா பிரசாதம் வாங்கிக்கிறதுக்காக நின்றுட்டே இருந்தா. அஞ்சு நிமிஷமாச்சு. பெரியவா தொட்டு கொடுக்கறதுக்காக பிரசாத தட்டை நீட்டினார் ஸ்ரீகண்டன். எடுத்துக்கோ. அந்த அம்மா பார்த்தா. மஞ்சள் சரட்டில் கோத்த திருமாங்கல்யம், குங்குமம், விபூதி, அட்சத புஷ்பம். அந்த அம்மாளுக்கு ரொம்ப பரவசமாயிடுத்து. எப்போ கட்டிக்கிறது? கணுப்பொங்கல் அன்னைக்கு மஞ்சள் தீத்தின்றதுக்கப்புறம் கட்டிக்கோ. பெரியவா சொன்ன மாதிரி திருமாங்கல்யத்தை கட்டிட்டு தரிசனத்துக்கு போனா அந்த அம்மா. வெறுங்கையோட போலாமா? நூறு கிராம் டைமண்ட் கல்கண்டு வாங்கிட்டு போனா. நமஸ்காரம், கல்கண்டு சமர்ப்பணம், திருமாங்கல்யத்தை கட்டிண்டு விட்டேன். கல்கண்டு தட்டை பக்கத்தில் இழுத்து ஒரு டைமண்டை வாயில போட்டுண்டார் பெரியவா. எல்லாருக்கும் கொடு, திருமாங்கல்ய தாரணம் ஆனதும் ஸ்வீட் கொடுக்கணும் இல்லையா? சரஸ்வதி அம்மாளுக்கு பெரியவா அந்த நிமிஷம் ஜெகத்குருவா படலை, ஜெகன்மாதாவா தான் காட்சி கொடுத்தார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.